ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. கொள்ளு கருப்பு உளுந்து வச்சு இட்லி பொடி செய்ய போகிறோம். அதுக்கான அளவுலாம் நான் அப்படியே சொல்கிறேன். இந்த ஒரு டம்ளர் நம்ம ஏதாவது ஒரு அளவு ஒரு டம்ளர் எடுத்துட்டோம்னா அதில் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ரோஸ்ட் ஆகுங்க, தீஞ்சிடக்கூடாது. ஸ்லோலே வச்சு பொறுமையாக ரோஸ்ட் பண்ணணும். அதுதான் இந்த இட்லி பொடிக்கு உண்டானது. நம்ம எவ்வளோ பொறுமையாக ரோஸ்ட் பண்ணுறோமோ அந்த அளவு டேஸ்டியாக இருக்கும். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். ஸோ வானல் அடி கனமான வானல் எடுத்துக்குவோம். 1.5 டம்ளர் அது நல்லா வெடித்து நம்ம வந்து ஒரு இதை வந்து வாயில் போட்டால் நல்லா ஃபுல்லாக பவுடர் ஆகிற அளவுக்கு நல்லா அது வந்து வறுபடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்குவோம். அதுவும் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற, தீஞ்சிடக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஒரு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்குவோம். இப்போ வந்து கொள்ளு அதே மாதிரி 3/4 டம்ளர். இப்போ 1.5 டம்ளர் கருப்புளுந்து, 3/4 டம்ளர் கொள்ளு, 3/4 டம்ளர் வந்து கடலைப்பருப்பு. இதுதான் இதோட ரேஷியோ. இதுவும் நல்லா ரோஸ்ட் ஆகணுங்க. எல்லாத்தையுமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்குமாவது நம்ம வந்து பொறுமையாக ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம 1/4 டம்ளர் வந்து மிளகு, 1/4 டம்ளருக்கும் கொஞ்சம் கூட வந்து ஜீரகம் எடுத்துக்கிறோம். இதுவும் நல்லா ரோஸ்ட் பண்ணிடும். இதெல்லாம் ஜஸ்ட்டு ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே ரோஸ்ட் ஆகிடும். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்குவோம். நான் வந்து ஒரு 12 காஞ்ச மிளகாவும் ஒரு 10 வந்து காஷ்மீர் சில்லியும் கலருக்காக எடுத்திருக்கேன். இதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது கூட வந்து நம்ம உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி வந்து நம்ம ஒரு ஒரு பேட்சாக அரைச்சி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நம்ம கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஏதாவது உப்பு அது இது கம்மியாக இருந்துச்சுன்னா அது மேட்ச் பண்ணி நம்ம ஒரு கண்ணாடி ஜாரில் எடுத்து வச்சிட்டோம்னு வைங்களேன். இது வந்து ஒரு 6 மந்த்ஸ்லேருந்து 1 இயர் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம எப்போ வேணுமோ அப்போ வந்து இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னு வைங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் தோசையில் கூட